Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாவக்காய் பிட்டில் பார்க்க போகிறோம். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, 12 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்தோடனே இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாவக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாவக்காய் வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம்பருப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம். முன்னாடி நம்ம பாவக்காய் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த பிட்லைக்கு தேவையான எல்லா உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலரி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும் காய் வேகிற அளவுக்கு. அதுக்குள்ளே அந்த பேஸ்ட் அரைச்சிடலாம். வறுத்து வச்சுருக்கிற பொருள் ஒரு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை சேர்த்து இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் பொடி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சதை போட்டுட்டு இதுக்கு நம்ம தாளித்து கொட்டிடலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு இதை அப்படியே தாளித்து கொட்டிடலாம் நம்ம. இப்போ நம்மளுடைய பாவக்காய் பிட்ல சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.